வணக்கம், good evening to all. T N P S C Group four exam ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான ஆன்லைன் போர்ட்டல் அப்படிங்கிறது நமக்கு ஜனவரி முப்பதாம் தேதியிலிருந்து பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் ஓப்பன் ஆயிருக்கு. ஸோ இந்த எக்ஸாம்ஸுக்கு லாஸ்ட் ஒன் வீக்காக நிறைய பேர் அப்ளை பண்ணிட்டு இருப்பீங்க. ஆனால் நீங்கள் அப்ளை பண்ணும்போது சின்ன தப்பு பண்ணீங்கன்னா கூட அந்த உங்களுடைய அப்ளிகேஷன் அப்படிங்கிறது ரிஜெக்ட் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் அப்படின்னு இருக்குது. ஏன்னா டிஎன்பிஎஸ்சியை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, நீங்கள் எதுவும் தவறாக அப்ளை செய்யக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய அப்ளிகேஷன் விண்ணப்பம் அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ளப்படாது, இதற்கு TNPSC பொறுப்பாகாது அப்படிங்கிறதையும் நமக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இல்லை சிஸ்டர், நான் பண்ணலை, நான் அப்ளை பண்ணலை, ப்ரௌசிங் சென்டரில் தான் கொடுத்து பண்ணேன் அப்படின்னு நம்ம போய் TNPSC கவுன்சிலிங்கில் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்போ சொன்னோம் அப்படின்னா TNPSC ஏற்றுக்கிற மாட்டாங்க. அப்போது நம்ம அப்ளை பண்ணும்போது சில இடங்களில் கவனிக்க வேணும், ரொம்ப ரொம்ப கவனிக்கணும். ப்ரௌசிங் சென்டரில் நீங்கள் போய் அப்ளை பண்ணுறீங்கனாலும் அவங்க எப்படி அப்ளை பண்ணுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் பக்கத்தில் இருந்து மைன்யூட்டாக வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த குரூப் ஃபோர் அப்ளிகேஷன் அப்படிங்கிறது last year group four application மாதிரி கிடையாது. இதில் நிறைய மாடுலேஷன்ஸ் இருக்குது, நிறைய வேரியேஷன்ஸ் இருக்குது, ரொம்ப ரொம்ப மைன்யூட்டாக சில இடங்களை பார்க்குற மாதிரிலாம் இருக்குது. சரி, இதில் நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்களும் இருக்குது. அது என்னென்ன சந்தேகங்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டுலேருந்து நீங்கள் லாஸ்ட் வரைக்கும் எந்தெந்த இடங்கள்லாம் முக்கியமாக கவனித்து உங்களுடைய அப் அந்த சரியான தகவல்களை கொடுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷனை எனேபிள் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த TNPSC Group four எக்ஸாம்ஸ்க்கு வீட்டிலேருந்து படிச்சுட்டு இருக்கீங்க அப்படிங்கக்கூடிய பட்சத்தில் நம்ம வெற்றிடம் TNPSC சார்பாக நம்ம டெஸ்ட் பேட்ச் அப்படிங்கிறத கண்டக்ட் பண்ணுறோம். டிஸ்கிரிப்ஷனில் டெஸ்ட் பேட்ச் ஷெட்யூல் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கலாம். ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். உங்களுக்கு பிடிஎஃபாகவும் கொடுக்குறோம், ஹார்ட் காப்பியாக வீட்டுக்கும் அனுப்புகிறோம். சரி, இப்போ நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு டவுட் நிறைய பேர் கேட்கக்கூடிய விஷயம் என்னென்னு தெரியுமா? ஃபோட்டோ. என்னங்க இது ஃபோட்டோ அப்படின்னா, நீங்கள் ஃபோட்டோ நீங்கள் அப்ளை பண்ணும்போது ஃபோட்டோங்கிறது இப்போது ரீசெண்டாக எடுத்த ஃபோட்டோஸாக இருக்கணும். இல்லை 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 நான் நாலு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தேன், நாலு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த ஃபோட்டோ தான். அந்த ஃபோட்டோவில் நான் என்ன பண்ணிட்டேன், இங்கே என்னுடைய முகம் இருக்குது, கீழே நேமு டேட்டை மட்டும் மாற்றிக்கிட்டேன். ஆனால் இது லாஸ்ட் எடுத்த ஃபோட்டோ அப்படின்லாம் இருக்கக்கூடாது. சரிங்களா? ஸோ ரீசெண்டாக எடுத்த ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே எடுத்த ஃபோட்டோஸாக இருந்ததுன்னா பெட்டர். சரி, அடுத்ததாக என்ன டவுட் அப்படின்னா, ஃபோட்டோவோட பேக்ரவுண்ட் கண்டிப்பாக ஒயிட்டில் தான் இருக்கணுமா அப்படின்னா எஸ். அப்போ ஃபோட்டோவோட பேக்ரவுண்ட் ஒயிட்டில் இருந்ததுன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? அடுத்து என்ன சொல்கிறாங்க, சிஸ்டர் நான் ஃபோட்டோ அப்லோட் பண்ணிட்டேன், ஆனால் அந்த ஃபோட்டோவில் என்னுடைய நேமும் இங்கே ஃபோட்டோ எடுக்கப்பட்ட தேதியும் நான் மென்ஷன் பண்ணலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தவறு, கண்டிப்பாக அந்த இதை நம்ம மென்ஷன் பண்ணணும். ஸோ உங்களுடைய நேம் என்ன அப்படின்ட்டு இருக்கு. இங்கே ஃபார் எக்ஸாம்பிள் காவியா அப்படின்னு இருந்ததுன்னா, ஸோ உங்களுக்கு டென்த்து மார்க் ஷீட்டில் உங்களுடைய நேம் எப்படி இருக்குது, ஓகேங்களா? உங்கள் டென்த்து மார்க் ஷீட்டில் உங்களுடைய நேம் எப்படி இருக்கோ அதை கொடுத்துட்டு, சரிங்களா? இப்போ காவ்யா கே ஃபார் எக்ஸாம்பிள் அப்படி இருந்துச்சுன்னா அதை கரெக்டாக கொடுத்துட்டு ஃபோட்டோ என்னைக்கு எடுக்கிறீங்க, இன்றைக்கி எட்டு, அப்போ சைபர் எட்டு சைபர் ரெண்டு இருபத்தி நாலு அப்படின்னு தெளிவாக கொடுக்கணும். இங்கே உங்கள் ஃபோட்டோ இருக்கணும், பின்னாடி ஒயிட் பேக்ரவுண்ட் இருக்கணும். ஸோ உங்களுடைய ஃபோட்டோ ஃபஸ்ட்டு கரெக்டாக நீங்கள் அப்லோட் பண்ணணும். முடிஞ்சதா? ரைட். அடுத்ததாக நீங்கள் கேட்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணும்போதே உங்களுக்கு கேட்கக்கூடியது குரூப் ஃபோர் சார் இந்த நம்ம அப்ளை பண்ணுவோம். ஃபஸ்ட்டு இருக்கும் ஃபாரஸ்ட் கார்டு அண்ட் ஃபாரஸ்ட்டு வாட்சருக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களா, ஃபாரஸ்ட் கார்டு அண்ட் ஃபாரஸ்ட் வாட்சரை தவிர மற்ற பதவிகளுக்கு அப்ளை பண்ணுறீங்களா, இல்லை ஆல் ஆப்ஷன் அப்படின்னு இருக்கும். சரிங்களா? ஸோ இதுக்கு அப்ளை பண்ணுறீங்களா?
அப்போது உங்களுக்கு ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இந்த ஆப்ஷன் தான் இருக்கும். சரிங்களா? இப்போ நீங்கள் ஃபாரஸ்ட், இப்போ இங்கே இருக்கு பாருங்கள், ஃபாரஸ்ட் கார்டு அண்ட் ஃபாரஸ்ட் வாட்சருக்கு மட்டும் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ரிமைனிங் இருக்கக்கூடிய ஃபாரஸ்ட் கார்டு அண்ட் ஃபாரஸ்ட் வாட்சருக்கு மட்டும் அப்ளை அந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா குரூப் ஃபோர் இதெல்லாம் நீங்கள் என்ன பண்ண முடியாது, அந்த போஸ்ட்டு குரூப் ஃபோரில் இருக்கக்கூடிய ஜூனியர் அசிஸ்டன்ட், விஏஓ இதுக்கெல்லாம் நீங்கள் எலிஜிபிள் ஆக மாட்டீங்க. அடுத்தது ஃபாரஸ்ட் கார்டு அண்ட் ஃபாரஸ்ட் வாட்சரை தவிர அப்படின்னு இருந்ததுன்னா நீங்கள் ஃபாரஸ்ட் கார்டு ஃபாரஸ்ட் வாட்சர் மட்டும்தான் எழுத முடியும், அதுக்கு மட்டும்தான் எலிஜிபிள் ஆக முடியுமே தவிர இந்த குரூப் ஃபோர் போஸ்டிங்க்கு நீங்கள் எலிஜிபிள் ஆக மாட்டீங்க. மூணாவது ஒரு ஆப்ஷன் இருக்கும் ஆல். அந்த ஆல்னு ஆப்ஷன் கொடுத்தால் மட்டும்தான் நீங்கள் இருக்கக்கூடிய எல்லா போஸ்ட்டுக்கும் உங்களால் அப்ளை பண்ண முடியும். ரைட்டுங்களா? சரி, அடுத்ததாக அடுத்து என்ன டவுட் கேட்குறாங்க அப்படின்னா, சிஸ்டர் நான் இப்போ வந்து ஃபைனல் இயர் படிச்சுட்ருக்கேன், நான் ஃபைனல் இயர் படிச்சுட்ருக்கேன், இன்னும் எனக்கு ஃபைனல் செம்மே நடக்கலை, நான் அப்ளை பண்ணும்போது டிகிரி சர்டிஃபிகேட்டுக்கு எந்த நம்பர் கொடுக்குறது? என்னுடைய மார்க் ஷீட் இருக்கு இல்லையா, ஸோ மந்த்ல அந்த சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் நடக்கக்கூடிய செமஸ்டர் மார்க் ஷீட்டில் இருக்கக்கூடிய ரிஜிஸ்டர் நம்பர் நான் கொடுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. அப்படி கொடுத்தீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ரிஜெக்ட் செய்யப்படும். ஸோ உங்கள்கிட்ட நீங்கள் டிகிரி கம்ப்ளீட் பண்ணலை அப்படிங்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் டென்த்து டுவெல்த்து குவாலிஃபிகேஷனு குவாலிஃபிகேஷனை கொடுத்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். டிகிரியை நீங்கள் மென்ஷன் பண்ணணும் அவசியம் கிடையாது. ஒன்ஸ் நீங்கள் டிகிரி முடிச்சதுக்கு பிறகு மார்க் ஷீட் எல்லாம் வாங்கினதுக்கு பிறகு தான் நீங்கள் உங்களுடைய ஃபோ ஃபோலியோ நம்பர் இருக்கும். சரிங்களா? அந்த நம்பர் ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட்டோ இல்லை டிகிரி சர்டிஃபிகேட்டோ கொடுத்து நீங்கள் அப்ளை பண்ண முடியும். அதுக்கு முன்னாடி நீங்கள் அப்ளை ப அப்ளை பண்ண தேவையில்லை. இது குரூப் ஃபோர் அப்படிங்கிறதுனால டென்த்து டுவெல்த்து கொடுத்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சரி, அடுத்ததாக என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஎஸ்டிஎம். இந்த பிஎஸ்டிஎம் தான் ரொம்ப இதாக இருக்குது. நான் வந்து பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் கண்டிப்பாக எல்லாருமே ஆன்லைனில் அப்ளை பண்ணி தான் வாங்கணுமா அப்படின்னா, உங்கள்கிட்ட நீங்கள் ஆல்ரெடி வாங்கின ரெண்டாயிரத்தி இருபது மாடலில் இருக்கக்கூடிய, அதாவது ஃபஸ்ட்டு இங்கிலீஷில் இருக்கும் அந்த ஃபார்மேட்டு, ரெண்டாவது தமிழில் இருக்கும் அந்த ஃபார்மேட், அந்த ரெண்டாயிரத்தி இருபது டிஎன்பிஎஸ்சி பிஎஸ்டிஎம் ஃபார்மேட்டில் நீங்கள் வாங்கியிருந்தாலே போதுமானது. ஸோ இல்லாதவங்க நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். முடிஞ்சதா? அடுத்ததாக ஃபாரஸ்ட் கார்டுக்கு அப்ளை பண்ணும்போது சில பேர் சில மிஸ்டேக்ஸ் வந்து பண்ணிடுறீங்க. என்னென்னா அதில் குவாலிஃபிகேஷன் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் டுவெல்த்தில் ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜி, சாரி பயாலஜின்னு கொடுக்க மாட்டாங்க, பாட்னி, சுவாலஜி குரூப்பா, ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜி குரூப்பா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. சரிங்களா? நம்ம என்ன நினச்சிருப்போம், ஃபஸ்ட்டு ஆப்ஷனை பார்த்தோன்னே நீங்கள் ஃபஸ்ட்டு குரூப்பாக இருந்தீங்கன்னா, அதாவது நீங்கள் பயாலஜி மேக்ஸ் ப்ளஸ் பயாலஜி படித்த குரூப்பாக இருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்ப்பீங்க ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பாட்னி, சுவாலஜி, இதுதான் நம்ம டுவெல்த்தில் படித்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிடக்கூடாது. நீங்கள் படித்தது ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜி. சரிங்களா? பியூர் சயின்ஸ் மட்டும்தான் அந்த ஃபஸ்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணணும். ஸோ இதில் நீங்கள் ரொம்ப கேர்லெஸ்ஸாக பண்ணிட்டீங்க அப்படின்னா இதுவும் தப்பாக போயிடும். சரிங்களா? அதனால நமக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் அப்படிங்கிறது ரிஜெக்ட் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக ஃபிசிக் இந்த ஃபிசிக் மெஷர்மெண்ட் இருக்கு இல்லையா? ஸோ ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கா அப்படின்னு பார்க்கணும். நீங்கள் அதுக்கான இப்போ கேர்ள்ஸுக்கு நூற்றம்பது சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க, பாய்ஸுக்கு நூற்றி அறுபது சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்கன்னா நீங்கள் இந்த உயரம் இருந்தாலும் மட்டும்தான் இதுக்கு அப்ளை பண்ணணும். நீங்கள் அந்த உயரமே இல்லை அப்படிங்கக்கூடிய பட்சத்தில் தேவையில்லாமல் அப்ளை பண்ணக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு கவுன்சிலிங் நடக்கும்போது தவறாயிரும். சரிங்களா? அப்போ உங்களுக்கு ஃபிசிக்கல் அவங்க கேட்டிருக்க மெஷர்மெண்ட் உங்களுக்கு இருக்கான்னு பாருங்கள். ஸோ கரெக்டான உயரம் இருக்கான்னு பாருங்கள். மார்பு விரிந்தளவு விரியும் போது எத்தனை, மார்பு சுருங்கும் போது எத்தனை, அதுக்கான இடையில இருக்க டிஃப்ரென்ஸ் வந்து அஞ்சு வருதா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கணும். முடிஞ்சதா? சரி, அடுத்ததாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பேமெண்ட் பேமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் இதெல்லாம் பண்ணி அப்ளை பண்ணி முடிச்சிட்டீங்க. முடித்த உடனே அப்லோட் பண்ணுற ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். ஸோ டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணணுமா அப்படின்னா சில பேருக்கு டாக்குமெண்ட் அப்லோட் பண்ண தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி வந்துடும். ஒன்ஸ் நீங்கள் டைப்பிஸ்ட்டு வேறு மாதிரி ஸ்டெனோ வேறு மாதிரி முடிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு வரலாம். நார்மலாக பொதுவாக எல்லாருக்கும் அப்லோட் பண்ணக்கூடிய ஒரு டேபிள் அப்படிங்கிறது இருக்காது. அதன் பிறகு பேமெண்ட். ஸோ பேமெண்ட் அப்படிங்கும்போது நீங்கள் உங்களுக்கு அதிலேயே காமிச்சிரும். உங்களுக்கு ஃப்ரீனா நீங்கள் ஃப்ரீயாகவே பண்ணிக்கலாம். இல்லை நீட் டு பே அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக நீட் டு பே தான் கொடுக்கணும். நீங்கள் பேமெண்ட்டில் இல்லை நம்ம வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இலவசமாக அப்ளை பண்ணும்போது, அதாவது உங்களுக்கு அந்த ஆப்ஷன் இருந்தால் நீங்கள் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மூணு டைம் வந்து ஃப்ரீயாக எழுதலாம். இல்லை நம்ம மூணு டைம் ஃப்ரீயாக எழுதிட்டு மறுபடியும் நம்ம ஃப்ரீயாக எழுதுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிங்கன்னா இதுவும் கடைசியில் உங்களுடைய அப்ளிகேஷன் அப்படிங்கிறது ரிஜெக்ட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த குரூப் ஃபோர் அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் சின்ன தவறுகளும் மிகப்பெரிய இடத்துல போய் விட்டுரும். அதனால கேர்ஃபுல்லாக அப்ளை பண்ணுங்கள். Thank you so much.